الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் பெண்களுக்கான இந்த பயான் தொடர்ந்து பல்வேறு தலைப்புகளாக பேசப்பட்டு வருகிறது. இந்த வாரம் நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பு, சமீப காலமாக நாம் சந்தித்து வருகின்ற பல சோதனைகளுக்கான காரணங்கள் என்ன என்பதை பற்றி சில விஷயங்களை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக அண்மை காலங்களிலே கடுமையான வியாதிகள் நம்மை தாக்கி கொண்டிருக்கிறது. அது சாதாரண காய்ச்சலாக இருக்கட்டும், ஒரு காலத்திலே காய்ச்சல் என்பது ஒரு சாதாரண வியாதி. ஆனால் இன்னைக்கு இன்றைக்கு அது மனிதனை முடக்கி போடும் அளவிற்கு ஒரு மோசமான வியாதியாக மாறி இருக்கிறது. தமிழகம் முழுக்க தண்ணீர் பஞ்சம், வறட்சி, விவசாயங்களுடைய அழிவு, இப்படி பல்வேறு விதமான சோதனைகளை இன்றைக்கு நாம் சந்தித்து வருகிறோம். மழை இல்லாமல், கடந்த ஆண்டு முழுக்க மழை இல்லாமல் நிலத்தடி நீரும் உறிஞ்சப்பட்டு நம்முடைய நீர் ஆதாரங்களும் நீர் வளங்களும் கூட முற்றிலுமாக வறண்டு போய்விட்ட ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்பதை நாம் இங்கே சற்று யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையிலே அல்லாஹுடைய நியாமத்துகள், அல்லாஹ் மனிதனுக்கு செய்த அருட்கொடைகள், இந்த அருட்கொடைகளை மனிதன் எப்படி பயன்படுத்தினால் அல்லாஹ் அதை மென்மேலும் அதிகப்படுத்துவான். இந்த அருட்கொடைகளை எப்படி பயன்படுத்தினால் அல்லாஹ் நம்மிடமிருந்து அதை பறித்து கொள்வான், எடுத்துக்கொள்வான். இதை நாம் தெரிய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு செய்த உபகாரங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, எண்ணிலடங்காத உபகாரங்களை அல்லாஹ் நமக்கு செய்திருக்கிறான். கோடானகோடி அற்கொடைகளை அல்லாஹ் நமக்கு புரிந்திருக்கிறான். நாம் அல்லாஹ்வுடைய இந்த நியாமத்துகள் விஷயத்திலே பல வகையிலே தவறுகள் செய்கிறோம். அந்த தவறுகளிலே ஒன்று என்ன? அல்லாஹ் தந்திருக்கிற அந்த நியாமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்துவது கிடையாது. நாம் நன்றி செலுத்தினால் அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான். நன்றி மறந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் தண்டிப்பேன் என்று சொல்கிறான். இதுதான் திருமறையினுடைய வசனம். ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும், நீங்கள் என்னுடைய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுப்பேன். வல இன் கஃபர்தும், நீங்கள் நன்றி மறந்தீர்கள் என்று சொன்னால் இன்ன அதாபி லஷதீத், என்னுடைய வேதனை கடுமையானது என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். இன்றைக்கு நாம் சந்திக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கான காரணங்களிலே ஒன்று, நாம் அல்லாஹுடைய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்துவது கிடையாது. நன்றி மறந்தவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய எத்தனையோ நியாமத்துகளை நாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தோமேயானால் நன்றி மறந்தவர்கள் அல்லாஹுடைய கடும் கோபத்திற்கும் தண்டனைக்கும் ஆளானார்கள். காரூன் என்று ஒருவனை பற்றி குர்ஆன் சொல்லி காட்டுகிறது.
மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்திலே உள்ள உள்ள ஒருவன் காரூன். அல்லாஹ் அவனுக்கு பெரும் செல்வத்தையும் பொக்கிஷங்களையும் கொடுத்திருந்தான். அவனுடைய ஹசானாக்களை திறப்பதற்குரிய சாவிகளை எடுத்துச் செல்ல ஒரு பெரும் கூட்டமே இருந்தது என்று குர்ஆன் சொல்கிறது. அப்படிப்பட்ட அந்த காரூன் அல்லாஹுடைய அற்கொடைக்கு நன்றி செலுத்த மறந்தான். அவன் சொன்னான், இந்த அற்கொடைகள் எல்லாம், இந்த செல்வங்கள் எல்லாம் என்னுடைய அறிவால் கிடைத்தது என்று சொன்னான். குர்ஆனும் அதை சொல்லி காட்டுகிறது. இன்னமா ஊதி துஹு அலா இல்மின் இந்தி, இந்த செல்வங்கள் என் அறிவால் கிடைத்தது என்று சொல்லி அல்லாஹ்வை மறந்தான். அல்லாஹ் வழங்கியது என்பதை ஏற்க மறுத்தான். அதனுடைய விளைவு என்னானது? குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் பூமிக்கு ஆணையிட்டான் அவனை விழுங்கும்படி. பூமி அவனை விழுங்கியது. அவனையும் அவன் வாழ்ந்த மாளிகைகளையும் பூமி விழுங்கியது. அவன் இன்று வரைக்கும் பூமிக்குள் போய்கொண்டே இருக்கிறான். ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்த், அவனையும் அவன் வாழ்ந்த மாளிகையும் பூமிக்குள் புதையுண்டு போகச் செய்தோம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ அவன் நன்றி மறந்த காரணத்தினால தான் இருந்த நியாமத்துகளை எல்லாம் இழந்து பூமிக்குள்ளேயே போக வேண்டிய ஒரு நிலைக்கு காரூன் தள்ளப்பட்டான் என்பதாக நாம் பார்க்கிறோம். இதற்கு மாற்றமாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் எண்ணிலடங்காத நியாமத்துகளை கொடுத்தான். அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய நியாமத்துகள், ஜின்னுகளை அல்லாஹ் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். ஜின்னுகள் அவர்கள் விரும்பிய கட்டடங்களை எல்லாம் அவர்களுக்கு கட்டி கொடுக்கும். காற்றை அல்லாஹ் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். ஒரு மாத கால பயண தொலைவை ஒரே நாளில் கடந்து விடும் அளவிற்கு காற்றை அல்லாஹ் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். பறவைகளுடைய பாஷை, பறவைகளுடைய மொழியை அல்லாஹ் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். ஹுதுஹுது என்ற பறவையோடு அவர்கள் பேசிய அந்த சரித்திரம் திருக்குர்ஆனிலே வருகிறது. இத்தனை அற்கொடைகளையும் பெற்றிருந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இதுவெல்லாம் தன்னுடைய ஆற்றலால் வந்ததல்ல, இதுவெல்லாம் என் இறைவன் வழங்கிய அருள் என்று சொன்னார்கள். அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை தான் ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என்னுடைய இரட்சகன் எனக்கு வழங்கிய அருள், இதை கொண்டு அவன் சோதிக்கிறான், நான் நன்றி செலுத்துகிறேனா நன்றி மறக்கிறேனா. லியபுலுவனி, அவன் என்னை சோதிப்பதற்காக தந்திருக்கிறான். அஷ்குர் அம் அக்ஃபுர், நான் நன்றி செலுத்துகிறேனா நன்றி மறக்கிறேனா. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரத்தை வைத்திருந்த அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அதிகப்படுத்தி கொண்டே இருந்தான். உலகத்தில் யாருக்கும் வழங்காத அதிகாரத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். இது குர்ஆன் நமக்கு சொல்லுகிற உண்மை. நன்றி மறந்தவர்களை அல்லாஹ் தண்டிக்கிறான். யார் நன்றியாளர்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மென்மேலும் வழங்குகிறான். இன்றைக்கு நாம் பல்வேறு நியமத்துகளை இழந்து பல அற்கொடைகளை இழந்து நிற்கிறோம் என்று சொன்னால் அதற்கான ஒரு காரணம் நம்முடைய நன்றி துரோகம். ஒரு வரலாறு, ஒரு அற்புதமான ஒரு வரலாறு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய ஒரு அழகானதொரு வரலாறு.
பெருமானார் அவர்கள் முன் வாழ்ந்த சமுதாயத்திலே உள்ள பல சம்பவங்களை நமக்கு படிப்பினைக்காக சொல்லுவாங்க. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களுடைய சபையிலே அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயத்திலே ஒரு மூன்று மனிதர்கள் இருந்தார்கள். மூன்று மனிதர்கள், மூவருமே மூன்று விதமான நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஒரு நபர் அவர் தொழு நோயாளி, அதாவது குஷ்ட நோயாளி, குஷ்ட நோயினால பாதிக்கப்பட்டிருந்தார் ஒருவர். இன்னொரு மனிதருக்கு வழுக்கை தலை, அறவே முடியில்லாத வழுக்கை தலையினால் பாதிக்கப்பட்டார். மூன்றாம் நபர் கண் தெரியாத குருடராக இருந்தார். அல்லாஹ் தஆலா இந்த மூன்று நபர்களையும் பரிசோதிக்க நாடினான். இந்த மூன்று நபர்களுக்கும் அல்லாஹ் ஒரு பரீட்சை நடத்தி பார்த்தான். இந்த மூவருக்குமே அவர்களிடம் இருக்கிற குறையை நீக்கினால் அவர்கள் நன்றி செலுத்துவார்களா, நன்றி மறப்பார்களா? அல்லாஹ் ஒரு சோதனை நடத்தினான். இந்த மூன்று குறையுள்ள மனிதர்கள், குஷ்ட நோயாளி, வழுக்கை தலைக்காரர், குருடர், பார்வை தெரியாதவர், இந்த மூவரிடத்திலும் அல்லாஹ் ஒரு வானவரை அனுப்புகிறான். ஒரு மனித ரூபத்திலே அனுப்புகிறான். ஒரு மனிதருடைய தோற்றத்தில் அல்லாஹ் ஒரு மலக்கை வந்து அனுப்புகிறான். அந்த மலக் இந்த மூவரில் ஒவ்வொருவரிடம் வருகிறார். முதலாவது அந்த குஷ்ட நோயாளி இருக்கிறாரே, அவரிடத்திலே வருகிறார். வந்து அந்த மனிதரிடத்திலே கேட்கிறார், உமக்கு எது இந்த உலகத்திலே விருப்பமானது என்று கேட்கிறார். இந்த உலகத்திலேயே உமக்கு மிக பிரியமானது எது, மிக விருப்பமானது எதுன்னு கேட்கிறார். அவர் சொல்றாரு, எனக்கு இந்த நோய் தான் பிரச்சனை, குஷ்ட நோய் தான் பிரச்சனை. மக்கள் என்னை அருகருப்பாக பார்க்கிறார்கள், யாரும் எனக்கு பக்கத்திலேயே வருவது கிடையாது. எனக்கு நல்ல தோலும் நல்ல நிறமும் எனக்கு வேண்டும். இந்த நோய் என்னை விட்டு நீங்கி நல்ல நிறமும் நல்ல தோலும் எனக்கு வேண்டும் என்று அவர் சொல்கிறார். உடனே அந்த மலக்கானவர் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அந்த மனிதருடைய உடம்பிலே தடவி கொடுக்கிறார் தன்னுடைய கரத்தால். தடவி கொடுத்ததுமே அவரிடமிருந்த அந்த நோய் மறைந்து விட்டது. அதுவரைக்கும் இருந்த குஷ்ட நோய் மறைந்து அவருக்கு நல்ல சருமம், நல்ல தோலும் கிடைத்து விட்டது, நல்ல நிறமும் கிடைத்து விட்டது. அதுவரைக்கும் இருந்த வியாதி மறைந்து அந்த மலக்கு தடவியதனால் அவருக்கு அல்லாஹ் நல்ல தோலையும் கொடுத்துட்டான், நல்ல நிறத்தையும் கொடுத்துட்டான். இப்போ அடுத்து அந்த மலக்கு, மலக்குன்னா ஒரு மனித ரூபத்தில் இருக்கிறார். அந்த நோயாளிக்கு இவர் மலக்கு என்று தெரியாது. அந்த மலக்கானவர் அவரிடத்திலே இரண்டாவதாக கேட்கிறார், உனக்கு எந்த செல்வம் வேணும்னு கேட்கிறார். உலக செல்வங்கள்ல உனக்கு என்னப்பா வேணும்? அவர் சொன்னார், எனக்கு ரொம்ப பிடித்தமானது ஒட்டகம்தான், ஒட்டகமே எனக்கு ரொம்ப விருப்பமானதுன்னு சொல்லி. உடனே அந்த மலக்கானவர் சரி இந்தா பிடின்னு சொல்லி ஒரு கற்பமுள்ள ஒட்டகம், கொஞ்ச நாள்ல வந்து அது குட்டி போட போகுது, ஒரு கற்ப கற்பம் தரித்த ஒட்டகத்தை கொடுக்கிறார் என்று அந்த ஒட்டகத்தை அவருக்கு கொடுத்துறாரு. இது அவருடைய கதை முடிந்து விட்டது. இரண்டாவது நபர் வழுக்கை தலைக்காரர். அவரிடத்திலே அந்த மலக்கு மனித ரூபத்திலே வருகிறார்.
வந்து அந்த மலக்கானவர் கேட்கிறார், உமக்கு இந்த உலகத்தில் எது பிரியமானதுன்னு சொல்லி கேட்கிறார். அவர் சொல்றாரு, இதோ இந்த வழுக்கை தலை, அதுதான் எனக்கு பிரச்சனை. மக்கள் எல்லாம் என்னை கேலி செய்கிறார்கள், என்னை ஏளனம் செய்கிறார்கள், எனக்கு நல்ல முடி வேண்டும், அழகான முடி எனக்கு வளர வேண்டும் என்று சொல்றாரு. அந்த மலக்கு அவருடைய தலையில தடவி கொடுக்கிறாரு. அல்லாஹ் தஆலா அவருக்கு அழகான முடியை கொடுத்துறான். முடி வளர்ந்ததும் அவருடைய தோற்றமும் கலையான தோற்றமாக, அழகான தோற்றமாக மாறிவிடுகிறது. அவருக்கு வழுக்கை தலை நீங்கி முடிவுள்ள தலையாக மாறிவிடுகிறது. அப்புறமாக அந்த மலக்கு கேட்கிறார், உனக்கு எந்த செல்வம் வேண்டும் என்று கேட்கிறார். அவர் சொல்றார், எனக்கு பிடித்தமான செல்வம் பசுமாடுதான், அதனால எனக்கு ஒரு மாடு வேண்டும் என்று கேட்கிறார். அந்த மலக்கானவர் அல்லாட்ட துவா செய்கிறாரு. ஒரு கற்பம் தரித்த மாடு அவருக்கு அந்த மலக்கு வந்து கொடுக்கிறார். மூன்றாவது நபர் குருடர். அந்த குருடரத்தில் அந்த மலக்கு வர்றாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க. அந்த குருடர் சொன்னாரு, எனக்கு பார்வை இல்லை, நான் எதையுமே பார்க்க முடியல, எனக்கு பார்வை வேண்டும், நான் எல்லாரையும் பார்க்கணும், பார்வை எனக்கு தேவைன்னு சொல்றாரு. மலக்கு அந்த குருடருடைய கண்ணில் தடவி கொடுக்கிறாரு. அல்லாஹ் அவருக்கு பார்வையை கொடுத்து விடுகிறான். பார்வை திரும்பி விட்டது. அடுத்து மலக்கு கேட்டாங்க, உனக்கு என்ன செல்வம் வேண்டும் கேளுன்னு சொல்லி. அவர் சொன்னார், எனக்கு ஒரு ஆடு வேண்டும் என்று. அந்த மலக்கும் அல்லாட்ட கேட்டாங்க, ஒரு கற்பமுள்ள ஆடு அவருக்கு தரப்பட்டது. ஆக மூவருக்கும் வியாதிகளும் குணமானது, மூவரும் கேட்ட அந்த பொருளும் கொடுக்கப்பட்டது. முதலாம் அவர் ஒட்டகம் கேட்டார், இரண்டாம் அவர் பசுமாடு கேட்டார், மூன்றாம் அவர் ஆடும் கேட்டார், அதுவும் கொடுக்கப்பட்டது. கொஞ்ச நாட்கள்ல இந்த மூவருக்கும் வழங்கப்பட்ட அந்த கற்பம் தரித்த ஒட்டகம், கற்பம் தரித்த மாடு, கற்பம் தரித்த ஆடு, இவைகளெல்லாம் குட்டி போட்டு அவர்களுடைய செல்வங்கள் எவ்வளவு அதிகமாயிடுச்சுன்னு சொன்னா, ஒட்டகம் வழங்கப்பட்டவருக்கு ஒரு பள்ளத்தாக்கு நிரம்ப ஒட்டகங்கள் கிடைச்சிருச்சு. ஒரு பள்ளத்தாக்கு நிரம்ப ஒட்டகங்கள். மாடு வழங்கப்பட்டவருக்கு ஒரு பள்ளத்தாக்கு நிரம்ப மாடு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆடு யாருக்கு கொடுக்கப்பட்டதோ ஒரு பள்ளத்தாக்கு நிரம்ப ஆடு அவருக்கு கொடுக்கப்பட்டது. இப்ப இந்த மூன்று பேரும் செல்வ செழிப்போடு இருக்கிறாங்க, உடலும் ஆரோக்கியமாயிடுச்சு, நிறைய செல்வங்களும் கிடைச்சிருச்சு, இருக்கிறாங்க. இப்ப அல்லாஹ் நாடுறான், இவர்கள் தங்களுடைய பழைய நிலையை ஞாபகம் வச்சிருக்கிறாங்களா, மறந்துட்டாங்களா? ஒரு காலத்துல எப்படி இருந்தாங்க, உடல்ல வியாதி, செல்வம் கிடையாது. இப்போ உடல் நோயும் ஒரு மறைஞ்சு போச்சு, செல்வமும் இருக்குது. இப்ப நம்மை நினைத்து கொண்டிருக்கிறார்களா, மறந்துட்டாங்களா? அல்லாஹ் சோதிக்க நாடுறான். மறுபடியும் அதே மலக்க அனுப்புறான். திரும்ப ஒரு மனித ரூபத்துல, ஒரு ஏழையின் தோற்றத்துல, ஒரு ஏழையினுடைய தோற்றத்துல ஒரு மலக்கு அல்லாஹ் மறுபடியும் அனுப்புறான். அந்த மறு அந்த மலக்கானவர் அதே வரிசைப்படி வர்றார். முதல்ல அந்த குஷ்ட நோயாளியாக இருந்தாரே அவர்கிட்ட வர்றார். வந்து அந்த மலக்கானவர் அந்த குஷ்ட நோயாளி இடத்துல கேட்கிறாரு, நான் ஏழையாக இருக்கிறேன், என்னுடைய எல்லா செல்வங்களையும் நான் இழந்துட்டேன், எனக்கென்று எதுவுமே கிடையாது. அதனால் இப்போதைக்கு எனக்கு ஆதரவுன்னு சொன்னால் ஒன்று அல்லாஹ் ஆதரவு வைக்கிறேன், ரெண்டாவது உங்களை தான் நம்புகிறேன். அல்லாஹ் ஆதரவு வைக்கிறேன், இரண்டாவது உங்களை தான் நம்புகிறேன். அவர் பரிசோதிக்கிறதுக்காக அப்படி சொல்கிறார் அந்த மலக்கு. அல்லாவையும் உங்களையும் தான் நான் நம்புகிறேன். அல்லாஹ் உங்களுக்கு இந்த ஒட்ட இந்த பள்ளத்தாக்கு நிரம்ப அல்லாஹ் உங்களுக்கு ஒட்டகங்களை கொடுத்துருக்கிறான், அதிலிருந்து ஒரே ஒரு ஒட்டகத்தை எனக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும், எனக்கு வாழ்வாதாரம் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன், ஒரு ஒட்டகம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த குஷ்ட நோயாளியாக இருந்தவன் அவன் சொல்றான், இல்லை இல்லை, எனக்கு நிறைய கடமைகள் இருக்குது, எனக்கு நிறைய குடும்பங்கள் இருக்கிறாங்க, நான் அவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டி இருக்குது, நீர் கேட்ட ஒட்டகத்தை உமக்கு தர முடியாது, நீர் கேட்ட ஒட்டகத்தை உமக்கு தர முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அப்ப அந்த மலக், மனித ரூபத்திலே வந்த மலக்கு கேட்கிறாரு, ஒரு காலத்துல நீ குஷ்ட நோயாளியாக இருந்தாய், அது உனக்கு ஞாபகம் இருக்கிறதான்னு கேட்கிறாரு. இப்ப நீ அழகான தோற்றமும் அழகான சருமம் அழகான நிறத்தோடு இருக்கிறாயே, ஒரு காலத்துல நீ குஷ்ட நோயாளி நோயாளியாக இருந்தாய், உனக்கு அது ஞாபகம் இருக்குதான்னு சொல்லி. அவன் சொல்றான், இல்லை இல்லை, நான் ஆரம்பத்திலிருந்தே அழகா தான் இருக்கிறேன், ஆரம்பத்திலிருந்தே நல்ல நிறமும் ஆரம்பத்திலிருந்தே நல்ல தோற்றமும் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான், நான் வந்து குஷ்ட நோயாளியெல்லாம் இருக்கலன்னு சொல்லி தான் எப்படி இருந்தாரோ அந்த நிலையை மறந்துட்டார். உடனே அந்த மலக்கு சொன்னாரு, சரி அப்படியா, நீ முன்னால் எப்படி நீ பொய்யனாக இருந்தால் நீ பொய்யனாக இருந்தால் முன்னால் எப்படி இருந்தாயோ அப்படியே நீ மாறிவிடுன்னு துவா செய்கிறார். அல்லாஹ் அவரை என்ன செய்யறான், பழைய நிலைக்கே மாத்திடுறான். திரும்ப குஷ்ட நோயாளியாக ஆயிட்டாரு. அவருடைய பள்ளத்தாக்கில் இருந்த அத்தனை ஒட்டகங்களும் அழிந்து போனது. அல்லாஹ்வுடைய நியாமத்தை மறந்ததுனால பழைய வியாதிக்கு தள்ளப்பட்டார், பழைய ஏழ்மைக்கும் வறுமைக்கும் தள்ளப்பட்டாரு. இவர் அல்லாஹ்வுடைய சோதனையில நன்றி செலுத்த மறந்து தோற்று போனவர். அந்த மலக்கானவர் இரண்டாவது நபரிடத்துல வர்றாரு. இரண்டாவது நபர் யாருன்னு சொன்னா வழுக்கை தலைக்காரர். அவர்கிட்ட வந்து அந்த மலக்கு கேட்கிறாரு, நான் ஏழையாக இருக்கிறேன், என்னுடைய எல்லா செல்வங்களும் அழிஞ்சு போச்சு, நான் அல்லாவையும் உங்களையும் நம்பி தான் வந்திருக்கிறேன், அல்லாஹ் உங்களுக்கு இந்த பள்ளத்தாக்கு நிறைய பசுமாட்டை கொடுத்துருக்கிறான், அதிலிருந்து ஒரே ஒரு பசுமாடு எனக்கு கொடுங்கன்னு சொல்லி. அவன் சொல்றான், இல்லை இல்லை, எனக்கும் நிறைய கடமைகள் இருக்குது, உங்களுக்கெல்லாம் நான் தர முடியாதுன்னு சொல்லிடுறான். இப்போ அந்த மலக்கானவர் கேட்கிறாரு, ஒரு காலத்தில் நீ வழுக்கை தலையோடு இருந்தாய், மக்கள் எல்லாம் உன்னை வெறுத்தார்கள், உனக்கு அல்லாஹ் தானே அழகான முடியை கொடுத்தான் என்று. அவன் சொல்றான், அப்படிலாம் கிடையாது, ஆரம்பத்திலிருந்தே எனக்கு தலையில முடி இருக்க தான் செய்யுதுன்னு சொல்லி. உடனே மலக்கு சொன்னார், அப்படியா, நீ பொய்யனாக இருந்தால் நீ முன்னால் எப்படி இருந்தாயோ அப்படியே மாறிவிடுக அப்படின்னு துவா செஞ்சார். அதே மாதிரி அவருடைய தலை முடியெல்லாம் ஒரு நிமிடத்தில் உதிர்ந்து பழையபடி வழுக்கை தலைக்கு மாறிவிடுகிறார். அவருடைய அந்த மாடுகள் எல்லாம் அழிந்து போய் விடுகிறது ஒரே நிமிஷத்துல. நன்றி மறந்தார்கள், தண்டனைக்கு தள்ளப்பட்டார்கள். மூன்றாவது மனிதர் பார்வை தெரியாதவர், குருடர்.
அவரிடத்துல மலக்கு வந்து கேட்கிறார், அதே கேள்வி கேட்கிறார், நான் ஒரு ஏழையா இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்கிறார். அவர் நன்றி உள்ளவர், அல்லாஹ் மறக்கல்ல. நாம எப்படி இருந்தோம், இன்னைக்கு எப்படி இருக்கிறோம், அல்லாஹ் மறக்கல்ல. இன்னைக்கு சில திடீர் பணக்காரர்கள் உடனே எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. ஏதோ பரம்பரை பரம்பரையா தமிழ்கிட்ட சொத்து இருக்கிற மாதிரி பந்தா பண்ற ஆளுகளும் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் மறந்துடுவாங்க முன்னால் இருந்ததை. ஆனா இந்த குருடர் வந்து மறக்கல்ல. அவர் சொன்னார், உண்மைதான், இந்த செல்வங்கள் எதுவுமே எனக்குரியதல்ல, நான் பார்வை தெரியாதவனாக இருந்தேன், ஏழையாக இருந்தேன், அல்லாஹ் தான் எனக்கு பார்வையும் கொடுத்தான், அல்லாஹ் தான் எனக்கு இந்த செல்வங்களையும் கொடுத்தான். நீங்கள் தாராளமாக இந்த ஆடுகளிலிருந்து எத்தனை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்க, எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கங்க, நான் உங்களுக்கு எந்த கஷ்டமும் தரமாட்டேன், உமக்கு எவ்வளவு தேவையோ அத்தனை ஆடுகளையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நான் ஒரு காலத்தில் பார்வை தெரியாதவனாக இருந்தேன், அல்லாஹ் தான் எனக்கு பார்வையை கொடுத்தான், உங்களுக்கு தேவையான ஆட்டை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த மலக்கு சொன்னார், எனக்கு தேவையில்லை இந்த ஆடுகள் எல்லாம், நீயே வைத்துக்கொள், நாம் உம்மை சோதிப்பதற்காக வந்தோம், உம்மீது அல்லாஹுடைய திருப்தி இறங்கிவிட்டது, ஆனால் உம்முடைய இரண்டு தோழர்கள் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். அவர்கள் அல்லாஹ்வை மறந்ததனாலே, நன்றி செலுத்தாத காரணத்தினாலே அவர்கள் பழைய நிலைக்கே தள்ளப்பட்டார்கள். நீ அல்லாஹுக்கு நன்றி செலுத்திய காரணத்தினாலே உன்னுடைய செல்வத்திலே இன்னும் பரக்கத்து செய்யப்படும் என்று அந்த மலக்கு அவருக்காக துவா செய்து விட்டு சென்றார். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களுக்கு சொல்லி காட்டின ஒரு அழகான ஒரு வரலாறு. இந்த வரலாறு நமக்கு கற்றுத்தருகிற பாடம் என்ன? நான் எல்லாமே என்னால் கிடைத்தது என்று அல்லாஹ்வை யார் மறந்து பேசுறாங்களோ அவர்களை அல்லாஹ் தஆலா இந்த நிர்கதி நிலைக்கு தள்ளுகிறான். யார் அல்லாஹ்வுடைய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தினார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மென்மேலும் வழங்குகிறான். இன்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய பல்வேறு நெருக்கடிகளுக்கும் பல பொருளாதார பிரச்சனைகள், பரக்கத்து இல்லாமை, நோய் எல்லாவற்றுக்கும் என்ன காரணம்? அல்லாஹ் நமக்கு தந்த ஆரோக்கியத்தை நாம மதிக்கல. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற ஆரோக்கியமான காலங்கள்ல அல்லாஹ்வுக்கு நாம நன்றி செலுத்தணுமா? அல்லாஹ் நமக்கு நிறைய பரக்கத்தா தண்ணியை கொடுத்திருந்தான், மழையை கொடுத்தான்.